வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து ஆட்டுக்கால் பாயா, அதாவது புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு சைவ முருங்கைக்காய் போட்டு பாயா தான் செய்ய போகிறேன். இது இடியாப்பம், ஆப்பத்துக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே இது வந்து தொட்டு சாப்பிட்லாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி முருங்கைக்காய் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே ஆட்டுக்கால் பாயா சாப்பிட்ற மாதிரியே தான், அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். பாருங்கள், அதுக்கு நான் ஒரு முருங்கைக்காய் அந்த மாதிரி நல்லா எடுத்திருக்கேன். அது நல்லா வீட்டில் காய்க்கிற முருங்கைக்காய்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் கடையில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்க, அது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம். இப்போ நான் வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன். குக்கர் வச்சாச்சு. அது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் ரெண்டே ரெண்டு பட்டை சேர்த்துக்குங்க. ரெண்டு அன்னாசி பூ சேர்த்துக்குங்க. ஒரு அஞ்சு லவங்கம் சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து, மீடியம் சைஸ் ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா அதை மாதிரி சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா பொரிய விட்டு இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இதில் நான் சின்ன ஸ்பூனுங்கிறதுனால ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நான் சின்னதாக இருக்கிறனால ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வதங்கினதுலேயே நம்ம தக்காளி சேர்த்துருவோம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட் ஒன்று அரைச்சி ஊற்ற போகிறோம். அதை வாங்க பார்ப்போம். அதுக்கு நான் ஒரு கப்பு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள தேங்காயாக எடுத்துக்கோங்க. இங்கே கணக்குக்கு அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் மூடி போகிறோம். ஒரு ஸ்பூன் கசகசா. நீங்கள் இதை வந்து ஊற வச்சு கூட சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து ஒரு ஆறு ஏழு முந்திரி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கசகசா, முந்திரி இது எல்லாமே ச ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு கூட சேர்த்துக்கலாம். நான் அதை அப்படியே தான் டைரெக்டாக சேர்க்குறேன். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா உங்களுக்கு காரம் எவ்வளோதான் அதுக்கு தகுந்த சேர்த்துக்குங்க. நான் நாலு மிளகா சேர்த்துருக்கேன். இதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு பல்ஸில் விட்டு நல்லா அடிச்சிருவோம். அடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மை போல் நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நல்லா அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அள அரை ஸ்பூனுக்கு கம்மியாகவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுலேயே வதங்கும் போதே இதில் நான் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் இந்த சைஸுக்கு முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதியும் இதில் சேர்த்துறேன்.
சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு மிளகாத்தூள் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, பச்சை மிளகா காரம் தான் அதில். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம். சேர்த்து இதையும் நல்லா அப்படியே வதக்கி விட்டுருவோம். இப்போ இது வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. நான் வந்து ஜாமெல்லாம் வந்து கொஞ்சமாக வைக்கிறதுனால கம்மி பண்ணி சேர்த்துருக்கேன். கூடுதலாக வைக்கிறதா இருந்தால் ஒரு தேங்காய் சேர்த்துக்குங்க. இது ஒரு வந்து அஞ்சு பேர் அளவுக்கு சாப்பிடலாம். அதனால் நான் ஒரே ஒரு தேங்காய் மூடி முந்திரி பருப்பு, அதுதான் நமக்கு வந்து அந்த கிரேவி மாதிரி கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதை மாதிரி கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா கூட்டி குறைச்சி சேர்த்துக்குங்க. கம்மியாக வேணாலும் அதை மாதிரி சேர்த்துக்குங்க, கம்மி பண்ணி சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடாதப்போ புரட்டாசி மாதத்தில் இதை அப்படியே இதை மாதிரி வச்சு சாப்பிடும்போது அப்படியே ஆட்டுக்கால் பாயா மாதிரியே தான் இருக்கும். வாசனை டேஸ்ட்டும் அதே லெவலில் இருக்கும். அதுக்கு தண்ணி சேர்த்துருவோம். நான் இதை வந்து மிக்சி க கப்பு தண்ணியவே கொஞ்சம் சேர்த்துப்போம். கொஞ்சமாக சேர்த்துங்க, நிறையா சேர்த்துறாதீங்க. தண்ணி கம்மி பண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க, ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம உப்பு சேர்க்கல, உப்பு சேர்த்துப்போம். கடைசியாக புதினா. நான் வந்து இது வதக்கலாம் இல்லை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே தான் பச்சையாக சேர்க்குறேன். அதை சேர்க்கும்போது அப்படியே ரெண்டு மூணுமா அப்படியே கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க, நல்ல ஒரு வாசனை இருக்கும் அதுக்கு. அது மேலேயே பொடியாக கட் பண்ண மல்லி. இப்போ இதை வந்து வெயிட் போட்டுருவோம். இப்போ இது வந்து மீடியமாக வந்து நம்ம வச்சுக்கிங்க, ஃபுல்லாக தீ வைக்காதீங்க. வச்சு ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டுக்குங்க, போதும். இப்போ இந்த இதுக்கு வந்து இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இடியாப்பம் தோசைக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இடியாப்பம் செஞ்சாச்சு பாருங்கள். இப்போ இடியாப்பத்தோடு வச்சு அப்படியே சாப்பிடும்போது ம் ரெண்டு விசில் விட்டாச்சு. இப்போ எல்லாம் நல்லா வெந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு கெட்டி இருந்தால் போகிறோம். நான் ஊற்றின அளவுக்கு கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். சுட சுட ஆப்பம் இடியாப்பம், இடியாப்பத்துக்கு சூப்பராக இருக்கும். நல்லா இந்த முருங்கைக்காயோட இந்த முருங்கைக்காயை வந்து அப்படியே ஆட்டு காலுன்னு நினச்சிட்டு நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதான். அப்படியே வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது மேலே கொஞ்சமாக இப்போ மல்லி இலையை தூவி விட்டுடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஆட்டுக்கால் டேஸ்ட்டில் முருங்கைக்காய் பாயா. இதில் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் கூட மேலே தூவி விட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படியே நல்லா அந்த இடியாப்பத்தை நல்லா பூ போல் ஒரு இடியாப்பத்தை எடுத்து வச்சு அப்படியே இதில் முருங்கைக்காயோட பாயாவை சேர்த்துற வேண்டியதான்.
அப்படியே இந்த முருங்கைக்காயை எடுத்து அப்படியே இதை பாருங்க, அப்படியே எப்படி வருது பாருங்க. இதே வந்து வீட்டு முருங்கைக்காய் வந்து நல்லா அப்படியே சோறு மாதிரி அப்படியே சாஃப்டாக இருக்கும். இது வீட்டு முருங்கைக்காய் தான். அப்படியே இந்த முருங்கைக்காயோட அப்படியே சாப்பிட்டு பார்த்துருவோமா? சூப்பராக இருக்குது. ஆட்டுக்கால் பாயாவோட முருங்கைக்காய் பாயா சூப்பராக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.